அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி ஜெபம் பண்ணினால் நமக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும்? நாம் ஒவ்வொருவரும் நாம் வேண்டும் வேண்டுதல் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம் அல்லவா? அப்போ எப்படி ஜெபிக்கலாம்? நமக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் நம்ம அப்பா கிட்ட நம்ம எப்படி சண்டை போடுவோம், நம்ம அம்மா கிட்ட எப்படி அடம் பிடிப்போம்? அதுபோல நம்முடைய தேவனிடத்திலே நாம் அடம் பிடிக்க தெரிந்தவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது நமக்கு ஒன்று தேவை என்றால் தேவனிடம் அடம் பிடிக்க வேண்டும். அதாவது ஜெபம்தான் அந்த அடம். ஜெபத்தின் மூலமாக தான் நம்ம அதை வாங்க முடியும். ஜெபம் எப்படி பண்ண வேணும்? முழங்கால நின்று நம்ம ஜெபம் பண்ணாதான் அது ஜெபமா? இல்லை இல்லை. அது மட்டுமல்ல, நம்ம படுத்துட்டே கூட ஜெபம் பண்ணலாம், இல்லை இருந்துட்டு பண்ணலாம். நம்ம எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில் இருந்துட்டே நம்ம ஜெபம் பண்ணலாம். சாப்பிடும்போது, வேலை செய்யும்போது, எப்படி வேண்டுமானாலும் நம்ம ஜெபிக்கலாம். ஆனால் உன் விண்ணப்பம் மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிறதா இருக்கக்கூடாது. அது மற்றவங்களுக்கு உதவுகிறதா இருந்தாலும் தேவன் அதை ஆசீர்வதிப்பார் இல்லையா? உனக்கு ஒரு விஷயம் நீ கேட்கிற என்றால் உன் விண்ணப்பம் உண்மையானதா இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தேவனே உமக்கு சித்தமானால் கண்டிப்பா இந்த காரியம் எனக்கு நடக்க வேண்டும் என்று நீங்க கேட்கணும். அப்போ ஆண்டவர் நமக்கு அந்த காரியங்களை ஆசீர்வதிப்பார். நமக்கு கண்டிப்பாக ஏசப்பாவோட சித்தமா இருந்துச்சுன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். தேவன் நமக்கு ஆசீர்வதிப்பார். இதை தான் தேவனிடம் ஓயாமல் நம்ம தேவனிடத்தில் கேளுங்க. அப்போ நிச்சயமாகவே அந்த காரியம் நமக்கு நடக்கும்.